நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது மதுமிதா கௌதம் சேர்ந்து மாஸ்டர் பிளான் போட்டு அந்த ரவுடி இருக்கான்ல ஜெயிலுக்குள்ள இருந்தால அவனே அலேக்கா தூக்குறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். வீடியோ வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்ம சந்தோஷ் இருக்கார்ல, அவர் வந்து கோயிலுக்கு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்த உடனே என்ன சிஸ்டர் இந்த இடத்துக்கு தான் வர சொன்னாங்க, ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் அந்த பக்கம் இந்த பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அங்கிட்டு இருந்து வராங்க. சந்தோஷ் வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சிஸ்டர் என்ன சிஸ்டர் பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுறது எனக்கு எதுவுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் சந்தோஷ், யாரோ வந்து என்னையும் கௌதமையும் சிக்க வைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி தான் பிளான் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ்காரங்க வந்து அவங்களோட கையால் மாறிட்டாங்க. நம்ம என்ன சொன்னாலும் அவங்க வந்து கேட்க போகிறது கிடையாது. அதனால தான் நானும் கௌதமும் சேர்ந்து வேறு ஒரு பிளான் போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பிளான் சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், என்னோடய தம்பி வர சொல்லியிருக்கேன், ஜீவா வந்தவனையும் சேர்ந்து ஒரு பிளான் போட்டிருக்கோம், அதை வந்து நீங்கள் தான் செய்ய போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் பார்த்தா அவங்களுக்குள்ள ஜீவா வந்துடுறாரு. அக்கா என்னக்கா இங்கே வந்திருக்க, மாமா அவங்க நீ என்ன பண்ணுற அப்படி இப்படின்னு ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்காரு. டேய் வந்ததே சரின்ட்டு ஏன்டா இவ்வளோ கேள்வி கேட்க, நான் நான் சொல்கிறத மட்டும் செய்டா, நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சாதான் நானும் கௌதமும் இந்த இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா பண்ணணும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே டக்குன்னு பார்த்தா அங்கிட்டிருந்து கௌதம் வந்து கால் பண்ணுறாரு. இந்தா அவங்க மாமா தான் கால் பண்ணுறாரு, அவர் சொல்லுவார் ஐடியாவை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் ஒரு ஐடியா பக்காவான ஐடியா ஒன்று சொல்கிறாங்க. சரிக்கா நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் சேஃபாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் உங்கள் மாமாலாம் சேஃபாக தான் இருக்கார், நானும் இங்கே தான் இருக்கேன், மேக்ஸிமம் யாரும் கண்டுபிடிக்க முடியாது, நீங்கள் சீக்கிரமாக அந்த வேலையை முடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு இவங்க வந்து விறுவிறுன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்து இறங்குறது பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே போலீஸ் ட்ரெஸ் போட்டு இறங்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்த உடனேயும் பிரதர் நம்ம போலீஸுங்கிறத எல்லாத்தையுமே நம்ப வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா, ஃபஸ்ட்டு அந்த டீ கடைக்காரனை கூப்பிட்டு டீ கேட்போம், அவன் பயந்து கொண்டு வந்தான்னா கண்டிப்பாக போலீஸ் நம்பிட்டான்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷ் சொல்கிறாங்க. சரி பிரதர் கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். டே இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ கடைக்காரனை கூப்பிட்றாங்க. சார் நீங்கள் யார், உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் புதுசாக வந்த இன்ஸ்பெக்டர், ஒழுங்காக போய் எங்கள் ரெண்டு பேத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு டீயை போட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு டீ போட்டு வர்றாரு. டீயை குடிச்சிட்டு அங்கனக்குள்ளே பார்த்தா வடையும் கொடுக்காரு. பார்த்தீங்களா பிரதர், போலீஸுன்னு சொன்னோடனையும் டீ மட்டும் தான் கேட்டோம், வடையோட கொண்டு வந்து கொடுக்கான் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு டேய் இன்னும் உள்ளே ஆறு இன்ஸ் ஆறு பேர் இருக்காங்க, ஆறு பேருக்கும் நல்லா டீ போட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே திருப்பி ஆறு பேருக்குமே அவங்க வந்து டீ போட்டு வராங்க. டீ போட்டு வந்தோடனே சந்தோஷ் வந்து அந்த டீ கடைக்காரங்க நைஸாக கூப்பிட்டு போகிறாங்க. எத்தனை வருஷம் வாங்கிட்டு கடை வச்சிருக்க, எவ்வளோ வருமானம் ஆகுது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா ஜீவா இருக்கார்ல, அவர் பார்த்துக்கிட்டோம்னா அந்த டீயில் வந்து மயக்க மருந்தை வந்து கலந்துடுறாரு. கலந்து திருப்பி அந்த டீ கடைக்காரனையே கூப்பிட்டு இதை கொண்டு போய் உள்ளே எல்லாட்டையுமே கொடுத்துட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவன் கொண்டு போய் கொடுக்கான். அதில் ஒரே ஒரு கான்ஸ்டபிள் மட்டும், ஆமாம் நாங்கள் டீயே சொல்லலையே, எதுக்கு கொண்டு வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் புதுசாக இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு, அவர் தான் கொண்டு வந்து கொடுக்க சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா. உடனே இன்னொரு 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 போலீஸ்காரர் வந்து சொல்கிறாரு, சார் பி டூ ஸ்டேஷன்லேருந்து யாரோ வராங்கன்னு சொன்னாங்க, அவங்க வந்து கொடுக்க சொல்லியிருக்கலாம், நமக்கு ஓசிடி தானே குடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு குடிக்காங்க. உள்ளே பார்த்தா அந்த ரவுடி எங்களுக்கு ஒரு டீ கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் பேசாம இருடா, உனக்கா டீ அப்படின்னு சொல்லி திட்டிட்டு டீ கடைக்காரன் வந்து விறுவிறுன்னு வந்துடுறாங்க. கொடுத்தாச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே கொடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவர் போலீஸ்கார் வந்து அந்த லொக்கேஷனை பார்த்து தேடிக்கிட்டு இருக்காரு. கடைசியில் தேடி போய் ஆட்டோ ஸ்டாண்டில் காட்டுது அந்த லொக்கேஷனு. ஆட்டோ ஸ்டாண்டில் பார்த்தா அவரை காணும். சார் இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தது லொக்கேஷன், இப்போ உடனே மூவ் ஆயிடுச்சு, இப்போ தான் தப்பிச்சு போயிருக்கணும், வாங்க சார் திருப்பி ஃபாலோ பண்ணுவோன்னு சொல்லிட்டு திருப்பி அந்த ஆட்டோ வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா மதுமிதா கிட்ட வந்து டக்குன்னு வந்து சொல்கிறாங்க, சிஸ்டர் நாங்கள் கொடுத்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, இந்நேரத்தில் உள்ளே போனால் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ போங்க போலீஸ்காரங்களாம் மயங்கிடுவாங்கன்னு சொன்னோடனே அங்கே பார்த்தா ஒவ்வொரு போலீஸ்காரங்களாம் மயங்கி மயங்கி விழுந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ரவுடி வந்து சார் என்ன சார் ஆச்சு எல்லாத்துக்கும், என்னாச்சு அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா இவங்க உள்ளே போய் அந்த ரவுடி மட்டும் முழிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு பார்த்தா மயக்க மருந்தை தெளித்து விட்டுறாங்க. அவன் வந்து டக்குன்னு அந்த இடத்துல மயங்கிடுறான். உடனே சாவி எங்கே இருக்குன்னு தேடி சாவியை வச்சு அந்த ரூம் வந்து திறந்து அவனை அப்படியே தூக்கி கொண்டு போய் காரில் ஏற்றி கொண்டு போகிறாங்க. சிஸ்டர் இப்போ என்ன பண்ணுறது, இவனை வந்து நாங்கள் கடத்திட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், அவனை எங்கேயாவது கொண்டு போய் அவன் முழிச்ச உடனேயும் அவனுக்கிட்ட வந்து விசாரித்து எப்படியாவது அவன் உண்மையை வீடியோ வாங்கிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சிஸ்டர் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க காரில் போய்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா டக்குன்னு வந்து அந்த மயக்கம் போட்டவன் ரவுடி பயந்து எந்திரிச்சிடறான். ஐயோ எந்திரிச்சிட்டானே பிரதர், அந்த மருந்தை ஃபுல்லாக அடிச்சு விடுங்க அப்படின்னு சொல்ல உடனே அந்த மயக்க மருந்தை வந்து ஃபுல்லாக தெளிச்சு விட்டுறாங்க. திருப்பி வந்து மயங்கிடுறான். அவங்க காரில் வந்து கடத்தி கொண்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா போலீஸ்காரங்க வந்து அந்த ஆட்டோவை ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க. சார் அந்த ஆட்டோவாக தான் இருக்கும், அந்த ஆட்டோக்குள்ளே தான் மதுமிதா இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சீக்கிரமாக போய் அந்த ஆட்டோவை மடக்கி பிடியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் வே டிரைவர் வேகமாக போய் அந்த இதை வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி பார்த்தா உள்ளே வந்து மதுமிதா காணோம். ஏ எங்கேயா இங்கேருந்து லேடி எங்கே அப்படிங்கிற மாதிரி விசாரிக்காங்க. சார் எந்த லேடி சார், நானே வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன், இப்போ என்கிட்ட வந்து லேடி எங்கன்னு கேட்டிங்கன்னா நான் என்ன சார் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்காரு. யோ ஒழுங்காக உண்மையை சொல்லு, உள்ளே ஒரு லேடி இருக்குல்ல, சரி உன் மொபைலை கொடு அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா அவரோட மொபைல் தான் மதுமிதா இருக்குது. யோ என்னையா இந்த மொபைல் இப்போ இந்த மொபைல் நம்பர் எப்படி அவன் மொபைலில் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னையும், சார் காலையிலேயே ஒரு பொண்ணு வந்தாங்க, எனக்கு வேறு காசு ரொம்ப தேவைப்பட்டுச்சு, அந்த பொண்ணு காசு தரேன், இந்த சிம்மை மட்டும் உங்களோட மொபைலில் போட்டுருங்கன்னு சொன்னாங்க, நான் காசு காசைப்பட்டு இப்படி பண்ணிட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி ஏறுறியா வண்டியில், உன்கிட்ட விசாரிச்ச விசாரிக்கிற விதமாக விசாரிச்சாதான் உண்மையை சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நான் தான் உண்மையை சொல்லிட்டேன்ல, பிறகு என்னத்தை என்கிட்ட விசாரிக்க போகிறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. ஏய் எனக்கு தெரியும், நீ வண்டியில் ஏறு, நீ ஃப்ராடுத்தனம் பண்ணுறேன்னு நினைக்கிறேன், ஏறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரனையும் வண்டியில் ஏற்றி கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டு போய் அங்கே போய் பார்த்தா டக்குன்னு வந்து அந்த போலீஸ்காரங்களுக்கு பயங்கரமான ஷாக்கு. எல்லா போலீஸ்காரங்களும் மயங்கி விழுந்து கிடக்காங்க, ரவுடியே காணோம். ஏய் என்னையா என்னையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சார் என்னன்னே தெரியல சார், மயங்கி விழுந்துட்டோம், ரவுடியை வேறு காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா அந்த ரவுடி வந்து சந்தோஷ்கிட்டையும் நம்ம ஜீவா கிட்டே இருந்து ஒரு வழியாக வந்து ஒரு இடத்துல அடைச்சி வச்சுருக்காங்க. யாருக்கும் தெரியாமல் தப்பிச்சு வெளியில் ஓடிடுறாங்க. அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு இங்கிட்டு பார்த்தா சந்தோஷம் நம்ம ஜீவா ஓடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம மதுமிதா இருக்கிற இடத்த வந்து கோயிலில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ட்ரேஸ் அவுட் பண்ணி பிடிச்சிட்டாங்க. சார் அங்கே தான் வந்து அஞ்சு மணி நேரமாக இருக்கா, போய் பிடிங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வேறு பிடிக்க வராங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.